வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்போவுமே மன நிம்மதியோடும் உடல் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சுக்கிர ஜெயந்தியும் கூடங்க. இன்றைக்கி அதாவது சுக்கிரன் நவகிரகத்தில் சுக்கிர பகவான் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு உரிய நாளும் கூட இன்றைக்கி தான். அதனால் நான் வந்து சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு இரவு எட்டு டு ஒன்பது தாங்க நான் சுக்கிர ஓரையில் இன்றைக்கி நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். ஒன்று காலையில் சுக்கிர ஓரையில் பண்ணுறது ரொம்பவே நல்லது வெள்ளிக்கிழமை. அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம ஈவினிங்கில் பண்ணலாம். மத்தியானத்துலேயும் உங்களுக்கு ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அது அந்த அளவுக்கு திருப்தி இல்லாதனால நான் வந்து ஒன்று காலையில் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா ஈவினிங்கில் பண்ணுவேன். ரெகுலராகவே எனக்கு அப்படி தான். மத்தியானத்தில் எப்பயாச்சும் தான் நான் பண்ணுவேன். அதாவது நல்ல நாள் பெரிய நாள் படையெல்லாம் போட்டு செய்யும்போது தான் நான் வந்து மத்தியானத்தில் பூஜை பண்ணுவேன். மற்ற நாளில் வந்து ஒன்று காலையில் பண்ணுவேன், இல்லைனா ஈவினிங்கில் பண்ணுவேங்க. இது பார்த்திங்களா, ஒரு பக்கம் நான் வந்து நம்ம வீட்டுக்கு சாம்பிராணி புகை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் ஓடு தான் பற்ற வச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி புகை நான் அடிக்கடி முதல்லலாம் வந்து காமிப்பேன். என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆனால் கொஞ்ச நாளாக நான் இப்போ அந்த பழக்கத்தையே ஸ்டாப் பண்ணிட்டேன். நம்ம எந்த ஒரு விஷயமே வந்து ரெகுலராக செஞ்சிகிட்டு இருந்து அது கொஞ்ச நாள் செய்யலைன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? எதனால நம்ம இதை செய்யறது இல்லை இப்போ, ஒருவேளை நம்ம சோம்பேறி ஆகிட்டோமா என்ற அப்படின்னு கூட எனக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சுங்க. அதனால நான் இன்றைக்கி வந்து அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையிலேருந்து தாங்க நான் சாம்பிராணி வாங்கி வச்சுருந்தேன். அதை நல்லா தூள் பண்ணிவிட்டு இந்த தேங்காவோட பற்ற வச்சுட்டு வீட்டில் உள்ள மூளை முடுக்கு இடுக்கு சந்து பொந்து எல்லாத்துலேயும் காமிச்சு விட்டேங்க. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து சாம்பிராணி புகை காட்டுறதுனால நான் வீட்டில் ஒன்று ஒன்று இடத்துலையும் கொஞ்சம் டைம் எடுத்து அழகாக நான் வந்து காமிச்சு விட்டுருந்தேங்க. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு திருப்தியாகவே இருந்துச்சு. எதனால இப்படி நம்ம வந்து ரொம்ப செய்யாமல் விட்டுட்டோமோன்ற மாதிரி எனக்கு அடிக்கடி தோணிக்கிட்டே இருந்தது. வாரத்தில் நான் வந்து ரெண்டு மூணு நாள் இதை வந்து சாம்பிராணி புகை காட்டுவேங்க. வெள்ளி, செவ்வாய், சனிக்கிழமையில் கண்டிப்பாக காட்டுவேன். சனிக்கிழமையில் காட்டும்போது நான் பார்த்தீங்கன்னா துளசி மாடத்துலேருந்து எப்பவுமே துளசி செடியிலேருந்து தாங்க நான் காட்டிட்டு வருவேன். சனிக்கிழமை இன்னுமே ஸ்பெஷலாகவே காட்டுவேன். இது புரட்டாசி மாதம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இரண்டாவது வெள்ளிக்கிழமையும் கூட. அதனால் சரி இன்றைக்கி இதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு தாங்க நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிப்பா மேலே நான் அழகாக விநாயகர் வச்சுருப்பேன். விநாயகர் சிலை பார்த்துருப்பீங்க. அங்கே காமிச்சிட்டு சாய்பாபாவுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயும் அப்படியே நம்ம வந்து திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ வந்து நான் மாட்டி வச்சுருப்பேன். அது ஆக்சுவலாக அது கேலண்டர் தான். அதை அந்த கேலண்டர் அந்த இதெல்லாம் நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக ஃபோட்டோ மட்டும் வச்சுருப்பேன். அதுக்கும் காமிச்சு விட்டுருந்தாங்க.
கிச்சனில் அன்னபூரணி தாயார் வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களுக்கும் காமிச்சிட்டு எப்போவுமே உப்பு அதெல்லாம் வைக்கிறீங்களா, அங்கேயுமே நம்ம வந்து அகர்பத்தி தீப தூபம்லாம் காட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. உப்பு வந்து மகாலட்சுமி தாயாருடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்கள் நம்ம சமையல் பண்ணும்போது நமக்கு வலது பக்கமாக வந்து உப்பு, புளி, வரமிளகா இதெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உப்பை மட்டும் கையில் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் வந்து அளவு சொல்கிறதா நினச்சி ஸ்பூனில் எடுத்து காட்டுறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. கல் உப்பு மட்டும் நம்ம எப்பவுமே கைகளால், பெண்கள் வந்து கைகளால் வந்து தொட்டு யூஸ் பண்ணுறது தான் நம்ம வீட்டுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே நான் அழகாக முடிச்சுட்டு எப்பவும் போல் நம்மளுடைய பூஜை அறையில் இன்றைக்கி பன்னீர் ரோஸ் இருந்துச்சு வீட்டில். பன்னீர் ரோஸ் அழகாக வச்சுட்டு கொஞ்சமாக மல்லிகைப்பூ இருந்தது, அதை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு விட்டுருக்காங்க. எப்பவும் போல் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. அதுவுமே இன்னுமே எக்ஸ்ட்ரா நமக்கு வீட்டுக்கே பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் நீங்கள் வந்து பஞ்சகவ்ய தீப தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையுமே நான் அழகாக ஏற்றி வச்சுருந்தேங்க நெய் விட்டு. இன்றைக்கி எனக்கு நான் பண்ண பூஜை ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நம்ம பூஜை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.